நண்பர்களே, ஆடுகளம் உங்களை வரவேற்கிறது. ஆடுகளுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியமான தீவனம் மூணு தீவனத்தில் உலர் தீவனம் ஒன்று. இப்போ உலர் தீவனம் வந்து பெரும்பாலும் எல்லோரும் வந்து கடலை கொடி சொல்லுவாங்க, சீனரி போட்டு சொல்லுவாங்க.
ஆனால் நம்மளுடைய ஆடுகள் ஆட்டு பண்ணைக்கு நம்ம வைக்கோல் தான் கொடுக்குறோம். காரணம் என்னென்னா, மூணு மாத வளர்ப்புக்கு உங்களுக்கு வந்து கடலை கொடியோ சீனரி போட்டோ தேவையில்லை. ஏன்னா நம்ம மூணு மாதம் ஆடு வளர்ப்பில் வந்து நம்ம வந்து காலையில் ஒரு இருபது கிலோ உயிரோடு இருக்கக்கூடிய ஆட்டுக்கு வந்து காலையில் நானூறு கிராம், சாயந்தரம் நானூறு கிராம், இந்த எண்ணூறு கிராமில் இரநூத்தம்பது கிராம் புரதச்சத்து நிறைந்த கடல புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, பருப்பு வகைகள், பருத்தி கொட்டை இதெல்லாம் கொடுக்குறனால ஒரு நாளைக்கு இந்த ஒரு இரநூத்தம்பது கிராம் இதை தான் அதனால் அது உடம்பு செரிமானம் பண்ணி அது உடல் எடை அதிகரிக்க உதவும். இதுக்கு மேலே கொடுத்தா வேஸ்ட்டாக தான் போகும். அதனால் நீங்கள் கடலைக்கொடி வந்து இருக்கிறதுலே புரதச்சத்து அதிகம். ஒரு கட்டு நானூறு, ஐநூறு, அறநூறு வரைக்கும் போகும். சீனரி பொட்டும் புரதச்சத்து அதிகம். அதுலேயும் ஒரு ஒரு சின்ன மூடையே இருபது கிலோ கம்மியாக இருக்குது, ஐநூறு அறநூறுவா போகும். உங்களுக்கு வந்து வைக்கோல் மட்டும்தான் இருபது இருபத்தஞ்சி கிலோ இருக்கக்கூடிய ஒரு கட்டு வந்து இருபது கிலோ ச சராசரியாக இருக்கும். உங்களுக்கு எண்பது ரூபா நூறுரூவா உங்களுக்கு வந்து தை மாதத்தில் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வைக்கோல் வந்து அதிகமான புரதச்சத்து இல்லை. அதனால் அதில் வந்து நார்ச்சத்தும் கார்போஹைட்ரேட்ஸும் இருக்குது. உங்களுக்கு நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறனால நம்ம அடர் தீவனம் போட்டு வளர்க்குற முறையில் அது அதிகமான புரதச்சத்து இருக்கனால இதில் இருக்க நார்ச்சத்து வந்து அந்த புரதச்சத்தை அந்த அடர் தீவனத்தை செரிமானம் பண்ண இது உதவும். அதனால தான் நாங்கள் வைக்கோல் கொடுக்குறோம். ஒரு வருஷம் வளர்க்கக்கூடியவங்க, சொந்தமாக கடலை கொடி வச்சுருக்கவங்க, சொந்தமாக சீனரி போட்டிருக்கவங்க கொடுத்துக்கலாம். இல்லைன்னா அவங்களுக்கு பக்கத்து வயலில் சீனரி போட்டு கிடைக்கி ஒரு வருஷம் வளர்க்குறாங்க, கை தீவனம் போடலை, அவங்க வந்து இந்த கடலை கொடியோ சோள நாத்தோ உங்களுக்கு வந்து சீனரி போட்டோ இந்த உலர் தீவனமாக கொடுத்துக்கலாம். மூன்று மாதம் வளர்க்குறவங்க ஒரு நாற்பது ஐம்பது ஒட்டி இருக்கிறவங்களுக்கு ஐம்பது அறுபது கட்டு தேவைப்படும் மூணு மாதம். அதே வந்து உங்களுக்கு வந்து ஒரு இருபதாயிரம் செலவாயிரும். நான் வைக்கோலுங்கும் போது அதில் ஒரு நாலில் ஒரு பங்கு தான் வரும். ஒரு கட்டு நூறுரூவா, ஐம்பது கட்டுனாலும் ஐயாயிரரூவா தான் ஆச்சு. அதனால் உங்களுக்கு ஆடுகளை என்றைக்குமே வந்து தேவையான விஷயத்தை தேவையான நேரங்களில் அது அது சொல்லப்படும். அதை நீங்கள் பின்பற்றினா போதும். ஆடுகளும் யதார்த்தமான ந நிலவரத்தை சொல்லிடுறோம். கடலை கொடியில் வந்து பதிமூணுலேருந்து இருபது சதவீதம் புரதச்சத்து இருக்கும். உங்களுக்கு சீனரி பொட்டில் வந்து பதிமூணு சதவீதத்து பக்கம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து சோள நாற்றுல பத்து சதவீதம் பக்கம் புரதச்சத்து இருக்கும். வைக்கலில் வந்து ஒரு அஞ்சு சதவீத புரதச்சத்து தான் இருக்கும். நம்மளுக்கு புரதச்சத்து தேவையில்லை மூணு மாதத்துக்கு, ஏன்னா நம்ம அடர் தீவனத்தில் கொடுத்துட்றோம். இதுதான் யதார்த்தம். நண்பர்களே, ஆடு வளர்ப்புங்கிறது ஒரு கலை. அதை நீங்கள் சந்தோஷமாக திருப்தியாக செஞ்சீங்கன்னா உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். நீங்கள் வந்து மேலும் த தகவல்களை தெரிஞ்சுக்கிறது நீங்கள் ஆடுகளத்தை சப்போர்ட் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணணும். மேலும் ஆட்டு நீங்கள் ஆட்டு பண்ண வைக்கணும், அதை நல்ல முறையில் பண்ணணும்னா இந்த நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.